நற்பவி. ஸ்ரீ காகபுசுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 30. கனவு விவரம். நோக்கியே சொல்லுகிறேன் கனவின் செய்கை, நுண்ணறிவால் கண்ட கனா சொல்வேன் கேளு. தாக்கியே பிராணனது இடவிழாவில் தான் இறங்கி மலசலத்தை தொடும் போதெல்லாம் ஆக்கியதோர் பித்த நீர் கீழிறங்கும், அது வாயில் வந்தவுடன் நினைவு தப்பும். ஏக்கியே நடுநினைவை மாற்றி கண்ணை இறுக்கி விடுமே அறிவு மாறும் சொல்லே. கனவு வரும் காரணத்தை சொல்லுகிறேன் கேளப்பா. நான் நுண்மையாக அறிவால் கண்ட கனவையும் சொல்கிறேன் கேள். மண்டையில் ஏறிய பித்த நீர் பிராணனுடன் சேர்ந்து இடது விழாவில் இறங்கி மலசலத்தில் விழும். அப்படி பிராணன் அபானனுடன் சேரும் போது மேலிருந்து கீழிறங்கும் பித்த நீர் வாயில் வந்து உட்சென்றால் நினைவு தப்பும். அப்போது கெட்ட கனவுகள் தோன்றும். வாசியை இயக்கி நினைவை நடுவாகிய மெய்ப்பொருளில் மாற்றி கண்ணை இறுக்கிவிட்டால் அப்பிராணன் அறிவில் சேரும். அப்போது நல்ல கனவுகளும் பூர்வ ஜென்ம தொடர்புகளும் தோன்றி சொல்லும் அப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.